மத்தியபிரதேசம், சத்தீஸ்கர் மாநிலங்களிலும் வாக்குதிருட்டு நடந்திருப்பதாக தேர்தல் ஆணையம் மீது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. கோலாலம்பூரில் இருந்து நூற்று முப்பத்தி ஏழு பேருடன் சென்னை வந்த பயணிகள் வானூர்திக்கு வெடிகுண்டு மிரட்டல், ஆய்வில் புரளி என தகவல். கரூர் கூட்டநெரிசல் உயிரிழப்புகள் வழக்கில் தவெக தலைமை அலுவலக உதவியாளரிடம் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை. பெண்களுக்கு புற்றுநோயை கண்டறியும் சிறப்பு ஆய்வு அனைத்து மாவட்டங்களிலும் தொடங்கப்பட உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். கரூரில் தனியார் அமைப்பு நடத்திய திரள் ஓட்டப் போட்டியில் முறையான ஏற்பாடுகள் செய்யப்படாததால் போட்டியாளர்கள் போராட்டம். சென்னையில் இதுவரை வடகிழக்கு பருவமழை ஆறு விழுக்காடு கூடுதலாக பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இந்தியாவில் இந்து அல்லாதவர் என யாருமே இல்லை என ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் சர்ச்சை பேச்சு. ஆப்பிரிக்க நாடுகளில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுற்றுப்பயணம். அங்கோலா தலைநகரில் சிவப்பு கம்பள வரவேற்பு. பீகாரில் தனியாக கட்சி நடத்தும் லாலு பிரசாத்தின் மூத்த மகன் தேஜ் பிரதாப்புக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு வழங்கியது நடுவண் அரசு. நாகர்கோவிலில் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த மிதிவண்டி ஊர்வலம். சைலேந்திரபாபு உள்ளிட்டோர் பங்கேற்பு.